ஆப்பிள் தோலோட சாப்பிடலாம், கொய்யா தோலோட தான் சாப்பிடணும், சப்போட்டா தோல் எடுத்து சாப்பிடணும், ஆரஞ்சு தோல் எடுத்து சாப்பிடணும், வாழைப்பழம் தோல் எடுத்து சாப்பிடணும், மாம்பழம் தோலோட தான் சாப்பிடணும், பலாப்பழம் தோல் எடுத்து சாப்பிடணும். யார் யார் எந்தெந்த பழத்தை சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது. வாழைப்பழம் அருமையான மலமிளிக்கிங்க. இந்த ரொட்டி பிசான்னு ஒருத்தன் பண்ணுறான். என்ன பண்ணுறானுங்கன்னா மலமே வரக்கூடாதுன்னு பண்ணுறானுங்க போல இருக்குது. பரோட்டாவை போடுறான், அப்படி தட்டுறான், அப்படி போட்டு இந்த வாழைப்பழத்தை அப்படி சீவி போட்டு அதை மடித்து அதில் எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றான். ரொட்டி பிசானா என்னயா இது? அருமையான மலத்தை இலக்கி தரக்கூடிய அருமையான ஒரு உணவு. ஆனால் தவறாக சாப்பிட்றோம். நம்ம தவறாக சாப்பிட்றோம். பழங்கள் சாப்பிடுவதற்கான முறைகளை மட்டும் சொல்லித்தரேன். பழங்களை உணவுக்கு முன்னாடி தாங்க சாப்பிடணும். உணவுக்கு பிறகு பழங்களே சாப்பிடக்கூடாது. சாயங்காலம் 6 மணி முன்னாடி பழத்தை சாப்பிட்றணும். எந்தெந்த பழத்தெல்லாம் தோலோட சாப்பிட்லாம், எந்தெந்த பழத்தெல்லாம் தோல் இல்லாமல் சாப்பிட்லாம். ஆப்பிள் தோலோட சாப்பிட்லாம், கொய்யா தோலோட தான் சாப்பிடணும், கொய்யா தோலோட தான் சாப்பிடணும், சப்போட்டா தோல் எடுத்து சாப்பிடணும், ஆரஞ்சு தோல் எடுத்து சாப்பிடணும், வாழைப்பழம் தோல் எடுத்து சாப்பிடணும், மாம்பழம் தோலோட தான் சாப்பிடணும், பலாப்பழம் தோல் எடுத்து சாப்பிடணும். இப்படி தோலோடு சாப்பிடக்கூடிய பழங்கள், தோல் இல்லாமல் சாப்பிடக்கூடிய பழங்கள், ரெண்டு இது இருக்கு இல்லையா? எந்த பழம் சாப்பிட்டாலும் அந்த பழங்களை உணவுக்கு 1 மணி நேரம் முன்பாக சாப்பிடுவது சிறந்தது. அப்படி சாப்பிட்டோம்னா எளிதில் மலம் கழியும். யார் யார் எந்தெந்த பழத்தை சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, அது ஒரு பிரச்சனை இருக்குது. பழம்னா எல்லாரும் சாப்பிட்றலாமா? பலாப்பழம் பித்தம் அதிகரிக்கும், மாம்பழம் பித்தம் அதிகரிக்கும். இது மா பலா வாழை அப்படிங்கிறாங்களா, அதில் ரெண்டுமே இனிப்பு, மூணுமே இனிப்பு வந்து சுவை அதிகம். இதில் பலாப்பழத்தை அதிகமாக சாப்பிட்டால் ரொம்ப விருப்பங்க, பலாப்பழம் சாப்பிட்டோம், ஆனால் பித்தம் அதிகரித்து வயிற்று வலி வர்றது கூட வந்து உண்டு. வேறு ஒன்றும் இல்லை, ஒரு 10-20 பலாச்சுளை சாப்பிட்டீங்கன்னா ஒரு கொட்டை எடுங்க, அதில் பாதி கொட்டையை மட்டும் நல்லா மென்று சாப்பிட்ருங்க. அந்த பலாப்பழம் சாப்பிட்டதுனால் ஏற்பட்ட பாதிப்புகள், அதிகமாக சாப்பிட்டதுனால் ஏற்பட்ட பாதிப்புகள் உடனே போயிடும். அதே மாதிரி தான் மாம்பழமும், 4-5 மாம்பழம் உள்ள அடிச்சோம்னா பேதிக்கு பிடிக்கும், இல்லைன்னா அப்படியே வேனல் கட்டிகள் வந்துடும். உடல் சூட்டை அதிகரிக்கும், அது உடல் சூட்டை அதிகரிக்கும். அதனால் மாம்பழம் சாப்பிட்டாலும் அந்த கொட்டை இருக்குல்ல, அதை உடைங்க, பச்சையாக தான் இருக்கும் பருப்பு, அதை எடுத்து ஒரு 2 கொட்டைப்பாக்கு அளவுக்கு மென்று சாப்பிட்டிங்கன்னா மாம்பழம் அதிகமாக சாப்பிட்ட தோஷம் வந்து போயிடும். சரிங்களா? சரி, இது வந்து 2 பழத்துக்கு ஆயிடுச்சு. ஆரஞ்சு பழம் யார் சாப்பிடலாம்? உடல் குளிர்ச்சியாக இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாது. சாத்துக்குடி, ஆரஞ்சு, சீத்தாப்பழம் இதெல்லாம் உடல் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கவே கூடாது. கண்டிப்பாக எடுத்து சீத்தாப்பழத்தை மட்டும் சைனஸ் இருக்கிறவங்க ஒரு பழம் சாப்பிட்டாங்கன்னா ஒரு மாதம் அவனுக்கு சைனஸ் திரும்ப போகிறதுக்கு அவ்வளோ மோசம், அவ்வளோ குளிர்ச்சி.
பப்பாளி ரொம்ப நல்ல பழம். ஆனால் பப்பாளி யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது? ஒரு பெண்ணு வயசுக்கு வந்துட்டால்னா குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் பப்பாளி சாப்பிடாம இருக்கிறது நல்லது. உடல் சூடத்தை அதிகரிக்கும். பப்பாளியை வந்து பச்சையாக வந்து சாப்பிட கருவே கரைச்சிரும், கருவே கரைச்சிரும். ரத்தத்தை விருத்தி செய்யக்கூடியது, ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடியது, அருமையான பழம். இப்போ வர பப்பாளிலாம் பப்பாளியா இந்த பரிசு வருது. நாட்டு பப்பாளி சாப்பிடணும். என்ன சாப்பிடணும்? நாட்டு பப்பாளி. மற்ற எல்லாருமே சாப்பிடலாம். மூல நோய்க்காரன் பப்பாளி சாப்பிடலாமா? மூல நோய்க்காரன் பப்பாளி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் வந்து பப்பாளி சாப்பிட்டா தப்பு, மாம்பழம் சாப்பிட்டா தப்பு, பலாப்பழம் சாப்பிட்டா தப்பு. அவர் ஆரஞ்சு சாப்பிட்லாம், சீத்தாப்பழம் சாப்பிட்லாம், சப்போட்டா பழம் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான பழம் கொய்யா பழம். மூல நோய் உள்ளவங்க கொய்யா பழம் சாப்பிட்டா மூல நோய் சரியாகும். அப்போது ஒரு உணவை யார் சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும், எதுக்காக சாப்பிடணும்னு தெரியாமையே பழம் நல்லது சாப்பிட்ரு. அவனை பார்க்கணும், அவன் உடம்பு பித்தமா கபமா வாதமா அப்படின்னு. வாத நோயாளிகள் வாழைப்பழம் சாப்பிட்டா வாதம் அதிகரிக்குங்க. பித்த நோயாளிகள் பப்பாளி சாப்பிட்டா பித்தம் அதிகரிக்கும். வாத நோயாளிகள் வந்து ஆரஞ்சு சாப்பிடுங்களேன், வாதம் அதிகரிக்கும். வாத நோயாளிகளுக்கு குளிர்ச்சி ஒத்துக்காது. பித்த நோயாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூடு ஒத்துக்காது. மாம்பழம் சூடு, பலாப்பழம் சூடு, இதெல்லாம் சூடு, பப்பாளி சூடு. கப நோயாளிகளுக்கு இனிப்பு ஒத்துக்காது. அதிக இனிப்புத்தன்மை உள்ள பழங்களை சாப்பிட்டாங்கன்னா கபம் அதிகரிக்கும். அப்போது ஒரு மனுஷன் எந்த பழத்தை எப்போ சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும் அப்படிங்கிற நியதியெல்லாம் இருக்குது. அது பிரகாரம் பழங்களை சாப்பிட்டீங்கன்னா பழங்களை விட சிறந்த உணவு எதுவும் இல்லை. இதை வந்து பயன்படுத்திங்க.